இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வர வர சுவாக அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. வர வர சுவாக எது? லட்சுமி கடாட்சம், செல்வ கடாட்சம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை பேர் அதுவே பெரிய கடாட்சம். பணம், பொருள், செல்வம், தங்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. தங்கம் இன்றைக்கி வந்து எங்கேயோ போயிடுச்சு. ஆனால் தங்கமாக இருக்கக்கூடிய அங்கமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய விஷயம் கேட்டிங்கன்னா லட்சுமி கடாட்சம். பன்மடங்காக யார் இதை வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வம் செழிக்க வேண்டும், தங்கம் செழிக்க வேண்டும், வெள்ளி செழிக்க வேண்டும். இதை எப்போ செய்யலாம்? வெள்ளிக்கிழமையில. வெள்ளிக்கிழமையில தான் பார்த்திங்கன்னா லட்சுமி கடாட்சம், லட்சுமி அஷ்டலட்சுமி வரக்கூடிய விஷயம்தான். ஸ்வர்ண காயின்களை உள்ளே நீங்கள் போடும் பொழுது ஸ்வர்ண தேவதையை உங்கள் முன்னாடி உங்கள் வீட்டில் இருந்து உங்கள்கிட்ட செல்வம் கொன்றாமல் இருக்கிற செல்வத்தை ரொட்டேஷனில் கொடுத்துட்டு கடன் இல்லாமல் உங்களை பாதுகாக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். ஸோ வீட்டு பூஜை ரூமில் கேஷ் இருக்கிற இடத்துல நீங்கள் இப்படி பாக்ஸாகவே தங்கத்தில் எத்தனை பாக்ஸ் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி இதையும் சேர்த்து வைக்கும் பொழுது தங்கம் உங்கள் வீட்டில் அடகு போனாலும் திருப்பி வரும், பெருகிக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் வீடு ஸ்வர்ண ஆக்ரேஷனத்தில் இருக்க வேண்டும்.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayansenthilkumar. இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வர வர சுவாக அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. வர வர சுவாக எது? லட்சுமி கடாட்சம், செல்வ கடாட்சம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை பேர் அதுவே பெரிய கடாட்சம். பணம், பொருள், செல்வம், ஈர்ப்பு, மக்கள் செல்வம். அதேமாதிரி எல்லா வகையான ஈரேழு ஜென்மத்தின்னு சொல்லுவாங்க. ஈரேழு உலகத்திலும் ஒரு ஒவ்வொரு ஜென்மத்திலும் நமக்கு ஒரு பவர் பாயிண்ட் எப்பொழுதுமே பக்கத்தில் எட்டு திக்கு தேவதைகள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த தேவதைகள் எல்லாம் வசமாக வாசமாக நம்ம கூடயே இருந்தோம்னா வாழ்க்கை வெற்றி. ஸோ அஷ்டலட்சுமி காயின் தங்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. தங்கம் இன்றைக்கி வந்து எங்கேயோ போயிடுச்சு. ஆனால் தங்கமாக இருக்கக்கூடிய அங்கமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய விஷயம் கேட்டிங்கன்னா லட்சுமி கடாட்சம். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது. 108 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேல்யூபிள், அந்த ராசியான நம்பர் சொல்லுவாங்களே. நம்ம ஒவ்வொரு நம்பரும் பார்த்திங்கன்னா 54, 108, 1008, 1,00,008 இப்படி போயிட்டே இருக்கும். அந்த உரு ஏற ஏற உயிர் ஏறும், உயிர் ஏற ஏற குரு ஏறும். குருனா நம்மளுடைய எல்லாத்தையும் பாதுகாக்கிற குரு அம்சம்னு சொல்லுவாங்க. ஸோ குருவோட பார்வையும் குருவோட சக்தியும் உயிரோட பெரிய ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடியது அஷ்டலட்சுமி காயின், 108 காயின். இது பார்த்திங்கன்னா நல்ல, அதாவது கோல்டு டின், அதாவது எல்லாமே பார்த்திங்கன்னா பிராஸ்லலாம் காயின் இருக்கும். ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காயின் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அழகாக பார்த்தீங்கன்னாக்கா கோல்டில் பிளேட்டட் பண்ணியிருக்கும். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா குபேர நம்பர்ஸ் இருக்கும். அப்பப்போ லட்சுமி குபேரர் படம் போட்டிருக்கும். ஸோ இந்த காயின் வந்து பார்த்திங்கனாக்கா ஆக்டிவேட்டட், நம்மளோட குரு பாதத்தில் வைக்கிறோம், எண்ணத்தை வைக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பன்மடங்காக யார் இதை வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வம் செழிக்க வேண்டும், தங்கம் செழிக்க வேண்டும், வெள்ளி செழிக்க வேண்டும். சில பேர் வந்து தங்கத்தை வந்துயே பேசுகிறாங்க, வெள்ளி சேர்க்குறாங்களா? வெள்ளி இல்லாமல் தங்கம் கிடையாது. ஸோ தங்கம் இல்லாமல் வெள்ளி கிடையாது. ரெண்டுமே இன்றைக்கி ஏன் சக்கப்போடு போடுது அப்படின்னா வெள்ளி ஆபரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி, கோல்டுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ ஸ்வர்ண தேவதையை அருள் இருக்க வேண்டும். ஸ்வர்ணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பெருசாக வாங்க முடியலனாலும் அதோட பிளேட்டரான காயின் ஒன்றும் இல்லை. ஸ்வர்ண தேவதையே வர வர சொன்னால வர வர சுவாக, ஸ்வர்ண தேவதையே வர வர சுவாக, அவ்வளோதான். இதுதான் மந்திரம். ஸ்வர்ண தேவதையே வர வர சுவாக. இதை எப்போ செய்யலாம்? வெள்ளிக்கிழமையில. வெள்ளிக்கிழமையில தான் பார்த்திங்கன்னா லட்சுமி கடாட்சம், லட்சுமி அஷ்டலட்சுமி வரக்கூடிய விஷயம்தான். ஸோ அஷ்டலட்சுமி காயினாகவும் நாங்கள் அடித்து கொடுத்துட்ருக்கோம். எத்தனை வருஷமானாலும் உங்களுக்கு இது கருக்காது. ஏன்னா இது கோல்டு பிளேட்டட், அதுவும் பார்த்திங்கன்னா தங்கத்தினால் இழைக்கப்பட்டது தான் பிளேட்டட். ஆனால் இது அவ்வளோ சீக்கிரத்தில் கருக்காது. இந்த ஸ்வர்ண தேவதையே வர வர சுவாகா அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இது 108 காயின் இருக்கும். நீங்கள் இன்னொரு தட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் கையில் காயின் வச்சுக்கிட்டு என்ன தட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு காயினாக ஸ்வர்ண தேவதையே வர வர சுவாகா, ஸ்வர்ண தேவதையே வர வர சுவாகான்ட்டு ஒன்று ஒன்றா ஒரு ஒரு காயினாக நீங்கள் போடும்பொழுது நீங்கள் 108 தடவை முடிச்சிருப்பீங்க. உங்கள் மனசால் உங்கள் கையால் இந்த ஸ்வர்ணத்தை நீங்கள் அள்ளி அள்ளி நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்கள் கையாலேயே அள்ளி அள்ளி அந்த ஸ்வர்ண காயின்களை உள்ளே நீங்கள் போடும் பொழுது ஸ்வர்ண தேவதையை உங்கள் முன்னாடி உங்கள் வீட்டில் இருந்து உங்கள்கிட்ட செல்வம் கொன்றாமல் இருக்கிற செல்வத்தை ரொட்டேஷனில் கொடுத்துட்டு கடன் இல்லாமல் உங்களை பாதுகாக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் எந்த வேலைக்கு போனாலும் இதை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு 108 தடவை இந்த காயினை வச்சு நீங்களாவே இந்த கவுண்டிங்கில் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே ஸ்வர்ண தேவதையே வர வர சுவாக அப்படின்ட்டு உங்கள் மைண்டில் அப்படியே ஒன்று ஒன்றா போட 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 உங்களுக்கு இந்த தங்கத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். எதை பார்க்கிறோமோ அதுதான் ரிஃப்ளெக்ஷன். நீங்கள் தங்க கலரை பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன். தங்கத்தை கையாளுற மாதிரியே நீங்கள் கையில் வச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா காசு இருக்கிற இடத்துல தான் காசு சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ப்ளஸில் இருந்தால் ப்ளஸ், மைனஸில் இருந்தால் மைனஸ். சாக்கடையா புக்கடையா நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூரிஃபைடு, அவ்வளோ செலக்ட் பண்ணி எத்தனையோ காயின்கள் வெளியில் கிடைச்சாலும் பிளேட்டட் மக்களுக்கு ஒழுங்காக போய் கரெக்டாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இது கோயிலுக்கு எப்படி அந்த அளவுக்கு பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு நேர்த்தியாக அஷ்டலட்சுமி காயின், பெரிய காயின் இருக்குன்னு அதுக்கு தனியாக நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வாங்குறாங்க. சரி, இது கரெக்டாக நேர்த்தியாக அந்த அச்சு பிசகாமல் அச்சில் கொடுக்கப்பட்ட ஒரு காயின் தான் இந்த அஷ்டலட்சுமி காயின் ப்ளஸ் குபேர காயின், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இந்த காயின் உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வித் பாக்ஸோடு அழகாக வந்து சேரும். நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்வர்ண ஆக்ராஷனம் தேவை. ஸ்வர்ண தேவதையோடைய கண் பார்வை, அவங்களுடைய ஆசீர்வாதங்களும் அஷ்டலட்சுமியும் வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் உலோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த மணி ஏன் இன்றைக்கி உலோகம் வச்சுருக்காங்க, ஒரு பேப்பரில் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் அண்ட் மைண்ட் விண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காற்றுல மனசு வந்து பறக்கணும், அது ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஆனால் எண்ணமெல்லாம் பாசிட்டிவாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் இந்த குபேரலட்சுமி காயின்கள், லட்சுமி கடாட்சங்க தரக்கூடிய காயின்ஸு, இது எல்லாமே உங்களுக்கு நான் அந்த விளக்கம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ வீட்டு பூஜை ரூமில் கேஷ் இருக்கிற இடத்துல நீங்கள் இப்படி பாக்ஸாகவே தங்கத்தில் எத்தனை பாக்ஸ் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி இதையும் சேர்த்து வைக்கும் பொழுது தங்கம் உங்கள் வீட்டில் அடகு போனாலும் திருப்பி வரும், பெருகிக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் வீடு ஸ்வர்ண ஆக்ரேஷனத்தில் இருக்க வேண்டும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய செல்வம் தேவைப்படுது. அதாவது கல்வி செல்வம், தனச்செல்வம், எத்தனையோ செல்வங்கள் இருக்கு இல்லையா? அஷ்ட திக்குலையும் சேர்ந்து உங்களுடைய 8 திக்கும் 4 கோலமும் உங்களுக்கு வசமாக வாசமாக இருக்க வேண்டும். என்றைக்கும் விஷமாக இருக்கவே கூடாது. ஸோ மந்திரங்கள் என்றைக்குமே வீட்டில் ஒரு வைபை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த காயின் வச்சு நம்ம வச்சுட்டே இருந்தோம்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக படிப்படியாக படிப்படியாக உங்களுடைய திருப்படி, அந்த திருப்படிங்கிறது தான் நம்ம தங்கப்படி, இந்த கோல்டன் படிவாசல் அப்படின்னு சொல்கிற விஷயம் வீட்டிற்கு ஒளிமயமாகும், தங்க ஒளிமயமாகும். வீட்டில் தங்கம் தங்கும். தங்கம் அப்படின்னாலே வீட்டில் தங்கணும், அதனால தான் தங்கம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நமக்கு மிக முக்கியமான ஒரு சங்கடங்கள் இல்லாத வாழ்க்கை தேவை. அங்கே அத்தனை வாசமும் அத்தனை லட்சுமி கடாட்சமும் உள்ளே வர வேண்டும். வாசம் வாசமாக இருக்க வேண்டும், வாசம் வீச வேண்டும். இதுதான் வந்து அந்த காலத்தில் ரொம்ப நிறைஞ்சு வாழ்த்தின ஒரு விஷயம். ஸோ இது வேணும்னாக்கா நம்மளோட மந்திராலயத்தில் கிடைக்கிது. ஸோ சென்னையில் உள்ள கடையிலையும் இருக்குது, அதுமாதிரி தஞ்சாவூரில் லாங்வால் மாலில் இருக்கக்கூடிய கடையிலையும் கிடைக்கிது. அதனால் கீழே உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். லிமிட்டட் எடிஷன் தான். ஏன்னா ரொம்ப கேட்குறவங்களுக்கு மட்டும் தான் ஆர்டர் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா பவித்திரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் இதில் சொல்லுவேன். ஏன்னா இதை நேர்த்தியாக அதை உருவேற்றி குரு மூலியமாக ஒரு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா முறை. ஸோ அதனால் அந்த முறையோடு செஞ்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கடையோட நம்பர் இருக்குது, கீழே நம்பர் டிஸ்பிளே ஆகிருக்கும், அதை கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து சேரும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மேன் ஷோ மாதிரி தான். எப்பொழுதுமே நம்ம வந்து நம்மளே பண்ணி வந்தாலும் அதை ஆக்டிவேட் பண்ணுறோம், ப்ளஸ் ப்ராசஸ் பண்ணுறோம், ப்ளஸ் அது எனர்ஜி பண்ணுறோம், ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த ப்ளஸ்ஸுக்காக மட்டுமே போராடுறோம். அதனால் சில சமயத்தில் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு லேட் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து டக்குன்னு இது வாங்கி கொடுக்கறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது வாங்கி உடனே கொடுக்கறதில்ல, வாங்கி அதை கரெக்டாக பதப்படுத்தி அதை சுத்தி பண்ணி அதை கொடுக்கறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. விதை போட்டால் முளைக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குது இல்லையா? அந்த டைம் மட்டும் எங்களுக்கு கொடுங்க. கொஞ்சம் லேட்டானால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிட்டிங்கனாக்கா காலம் காலமாக வாழும் பாரம்பரியம் உங்களுக்கு வீட்டு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.